மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் நம்மை வெறுத்து புறக்கணித்து நமக்கு விரோதமாய் எழும்புகிற பொழுது நம்முடைய இருதயத்தில் எத்தனை பயங்கரமான வேதனையை நாம் அனுபவிக்கிறோம். மற்ற மனுஷர்கள் நம்மை வேண்டாதவன் ஆகாதவன் என்று புறம்பே தள்ளுகிறதற்கு அநேக காரணங்களை சொல்லுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த ஒரு மனுஷனையும் புறக்கணிக்கிறவர் அல்ல. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு வேதனையுள்ள அனுபவத்தோடு நீங்கள் கடந்து போகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த கர்த்தருடைய ஆறுதலான ஆசீர்வாதமான வார்த்தைகளை சற்று கவனித்து பாருங்கள். தாவீது என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவனைப் போல புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வேற யாரும் இருக்க முடியாது. தன் சொந்த தகப்பனாலும் சகோதரர்களாலும் புறக்கணிக்கப்பட்டவனாய் காணப்பட்டான். அவனை குறித்து ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட இந்த தாவீதை கர்த்தர் எத்தனை அதிசயமாய் உயர்த்தியிருக்கிறார் பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை அரசாளுகிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சி தாவீதின் தகப்பனாகிய ஈசாயினுடைய வீட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் சாமுவேலை கொண்டு ஒரு ராஜாவை ஏற்படுத்துவதற்காக சாமுவேலை ஈசாயின் வீட்டிற்கு அனுப்புகிறார். சாமுவேல் ஈசாயின் வீட்டில் வந்திருக்கிறான். அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பிரபுக்களும் அதிபதிகளும் இன்னும் மிகப்பெரிய மனுஷர்களும் மூப்பர்களும் எல்லாரும் அங்கே கூடியிருக்கிறார்கள். ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில எல்லாரும் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மனுஷன் மட்டும் அங்கே இல்லை. அவன்தான் தாவீது. பிரியமானவர்களே, இங்கே என்ன நடக்கிறது பாருங்கள். ஈசாய் தன்னுடைய ஏழு குமாரர்களையும் ஒருவர் பின் ஒருவராக சாமுவேலுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துகிறான். இவர்களில் ஒருவனை சாமுவேல் ராஜாவாக ஏற்படுத்துவான் என்று அவன் நினைத்தான். ஆனால் அவன் நினைத்தபடி நடக்கல. அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை பார்த்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்பொழுது என்ன நட நடந்த சம்பவத்தை பாருங்கள். இந்த ஏழு குமாரர்களையும் கர்த்தர் புறக்கணித்து விட்டார். எல்லாராலும் புறக்கணித்து வெறுத்து வனாந்தரத்திற்கு ஆடுகளை மேய்ப்பதற்காக அனுப்பப்பட்ட தாவீதை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். சாமுவேல் ஈசாயை பார்த்து கேட்கிறான், உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்டான். அதற்கு அவன் சொல்லுகிறான், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை பார்த்து, தாவீதை நீ அழைத்து கொண்டு வா என்று சொன்னான். தாவீதை அழைத்து கொண்டு வந்தார்கள். கர்த்தர் தாவீதை ராஜாவாக ஏற்படுத்துகிறார். பிரியமானவர்களே, எத்தனை பெரிய காரியத்தை தாவீதினுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்திருக்கிறார் பாருங்கள். எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட இந்த தாவீது, வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீதை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். அவன் ராஜாவாக உயர்த்தப்படுகிறான். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறவராயிருக்கிறார், உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்திலே இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் தாருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் ஆவிக்குரிய நன்மைகளையும் பெற்று நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.